அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, துலாம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. நேர்மையும் நீதியும் தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழ்வங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க, ஐப்பசி மாதம் பிறந்தவங்க, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பண்புகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். துலாம் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசிங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகுவாங்க. தோற்றத்தில் பார்த்திங்கன்னா அழகும் கவர்ச்சியும் உடையவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே நடை, உடை, பாவனைகளில் ஒரு வசீகர தன்மை இருக்கும். எதிர்பாலின ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இந்த புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? காலச்சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. சுக்கிர பகவானே ஆளக்கூடிய இந்த ராசி பார்த்திங்கன்னா காற்றோட அடையாளமாக பார்க்குது. மேலுமே சுக்கிர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய இந்த ராசியில பார்த்தீங்களா சனி பகவான் உச்சம் பெறக்கூடியவர். இந்த தராசை அடையாளமாக கொண்ட இந்த துலாம் ராசிக்காரர் அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. இந்த துலாம் ராசிக்காரர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வலுவாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒருவர் கையில் தராசு வைத்து கொண்டிருப்பதை போல இந்த ராசியோட அடையாளம் அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியது இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த ராசியை சேர்ந்தவங்க பார்த்திங்கன்னா கலை, படைப்பாற்றல், புதிய எண்ணங்களை கொண்டிருப்பாங்க. இவங்ககிட்ட உயர்ந்த லட்சியம் இருக்கும். சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தோற்றத்தில் கவர்ச்சியாகவும் இயல்பில் மகிழ்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இவங்களை பார்த்திங்களா சிறந்த நண்பர்களை வைத்திருப்பாங்க. எப்போதுமே இவங்க மகிழ்ச்சியாக இருக்க நினைப்பாங்க. தன்னோட கணவனோ அல்லது மனைவியோ யாராக இருந்தாலுமே தங்களோடு தங்கள் போலவே மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்க ஒரு குயலை குரலை உயர்த்தி பேசுவாங்க. இருந்தாலும் அவங்களோட ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை அப்படின்னு இவங்களை தீர்க்க கூப்பிட்டா போதுங்க, அந்த துலாம் ராசிக்காரர் அருமையாக அவங்கள சேர்த்து வச்சுருவாங்க. அவ்வளோ நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா, இந்த வாரத்தில் அவங்க பெருமாள் வழிபாடு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும், சனி தோஷம் நீங்க அவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே நம்ம முழுமையாக பார்க்குறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Mass Multimedia சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே சித்திரை மூணாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் உடைய துலாம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள்.
கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் பார்த்தீங்களா செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் பார்த்தீங்களா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பேச்சினால பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். எதை பேசினாலுமே வார்த்தைகளில் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். வழக்குகளில் பார்த்தீங்களா சாதகமான போக்கானது உங்களுக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. பணம் வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தி தரும் வகையில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்களா வீண் பழி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே மெத்தான போக்காக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்குமே வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலுமே இருக்கும். அலுவலகத்தில் பொறுத்த வரைக்குமே யாரை பற்றியுமே நீங்கள் புறம் பேசாமல் உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே உடன் இருப்பவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். மேலுமே வர வேண்டிய பணம் பார்த்திங்களா இந்த டைமில் கைக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே வர வேண்டி இருந்த பணமானது கைக்கு வந்து சேரும். உங்களோட பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தால் கூட அதை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளித்து வெற்றியுமே காண்பீங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் கவனங்களை சிதறவிடாமல் ஒரு மனமுகப்படுத்தி நீங்கள் படித்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்ப்புகள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். பிரச்சனைகளில் சுமூகமான ஒரு முடிவு உண்டாகும். எவ்வளோ பிரச்சனை வந்தால் கூட அதை ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. தைரியம் பார்த்திங்களா உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். திறமையே மூலதனமாக வைத்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. மேலுமே வாக்கு வன்மையால் எதையுமே நீங்கள் சாதகமாக செஞ்சு முடிப்பீங்க. திறமையானது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவசரத்தை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. கடமையை நீங்கள் செய்வீங்க, அதற்கான உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் சில சமயம் பார்த்தீங்களா விரக்தி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்ட செயலாற்றுவதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. துணிச்சலாக எதையுமே நீங்கள் ஈடுபட்டு செய்வீங்க. வாகனங்களில் செல்லும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
மேலுமே தேவையான உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக தான் உங்களுக்குமே அமைஞ்சிருக்கு. முக்கிய நபர்களோட அறிமுகமுமே கிடைக்கும். அடுத்ததாக விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வர்த்தக திறமையானது அதிகரிக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையால் முன்னேற்றம் அடைவீங்க. இழுப்பறியாக இருந்து வேலையை துணிச்சலாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் தேர்ச்சி ஏற்படும். விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமாக உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. சக மாணவர்களோட ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவு உண்டாகும். மேலுமே அம்பாளுக்கு வேப்பிலை மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வணங்க போட்டிகளானது விளங்க ஆரம்பிக்கும். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்களாக உங்களுக்கு மாறும். இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்க பெருமாள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் உண்டுங்க. இந்த மாதத்தில் அசைவம் தவிர்த்து சைவ உணவுகளை உட்கொண்டு விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, சிறப்பு பூஜைகள் செய்வது என பெருமாளை நீங்கள் வழிபடலாம். இதனால் பார்த்தீங்களா துன்பங்கள் நீங்கி பல நன்மைகள் ஆனது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு யோகமாக அமையும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. புரட்டாசி மாத வழிபாட்டிற்கு தனியான கட்டுப்பாடுகளுமே இருக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையிலும் புதன்கிழமையிலும் பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களுமே பக்தர் கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தாலே எல்லாரோட வீட்லேயுமே கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமமானது நிச்சயமாக உச்சரிக்கப்படுங்க. பகவத்கீதையில் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் என்று தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஆனால் மார்கழியை விட புரட்டாசியை தான் நாம் பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான மாதமாக சொல்லப்படுறோம். மேலுமே இந்த அற்புதம் நிறைந்த இந்த மால் நாளில் பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய மாதமாக குறிப்பிட்டு விரதம் இருந்து வழிபடுறோம். எந்த புரட்டாசி மாதமும் புரட்டாசி சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டாலே நம்ம நினைத்தது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும். மேலுமே சனி தோஷத்தையுமே போக்கும் அற்புதமான இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறதுங்க. சனி தோஷத்தை போக்க ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் எள் கலந்த நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி சனி பகவானுக்கு அபிஷேகம் நீங்கள் செய்யலாங்க. சிவப்பு நிற துணியில் கருப்பு எள் மற்றும் வெல்லம் தானமாக நீங்கள் கொடுக்கலாம். அல்லது சிவன் கோவிலில் பெரு சிவபெருமானுக்கு எள் கலந்த நீரால் கூட நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதனால் கூட சனி தோஷம் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இந்த வாரத்தில் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க, இந்த டைமில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம், உங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும், அப்படிங்கிறத பற்றியும், சனி தோஷத்திலிருந்து விலகவும் இந்த பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கூட நீங்கள் கணிச்சு தெரிஞ்சுக்கலாங்க. நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பல்வேறான பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி பாருங்கள். All viewers, thank you.